பிரான்சில் இயங்கி வரும் சில கார் பழுது பார்க்கும் நிலையங்களில் முறையான ஆவணங்கள் இல்லாத புலம்பெயர்ந்த தொழிலாளர்களை திட்டமிட்டு சுரண்டி வருவதாக தெரியவந்துள்ளது. சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பிப்பதற்காக மறைமுகமாக செயல்படும் இந்த நிறுவனங்கள் தொழிலாளர்களின் பலவீனமான சட்ட நிலைமையை பயன்படுத்தி லாபம் ஈட்டுவதாக தெரியவந்துள்ளது. தொழிலாளர் நலச் சங்கங்களையும் பாதுகாப்பு விதிமுறைகளையும் மீறி இந்த மோசடி நிலையங்கள் நவீன கால அடிமைத்தனத்தை வளர்க்கின்றன. இந்த சுரண்டல் முறையில் தொழிலாளர்கள் மிக குறைந்த ஊதியத்திற்கு மிக நீண்ட நேரம் வேலை செய்ய வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படுகின்றனர். அபாயகரமான ரசாயனங்கள் மற்றும் கனரக இயந்திரங்களை கையாளும் போது அவர்களுக்கு எவ்வித பாதுகாப்பு உபகரணங்களோ அல்லது முறையான பயிற்சியோ வழங்கப்படுவதில்லை. தங்களுக்கு சட்டப்பூர்வமான குடியுரிமை இல்லாத காரணத்தினால் அதிகாரிகளிடம் முறைப்பாடு அளித்தால் நாடு கடத்தப்படுவோம் என்ற அச்சத்தில் இந்த தொழிலாளர்கள் கொடுமைகளை மௌனமாக சகித்துக் கொள்வதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இத்தகைய சட்டவிரோத செயற்பாடுகள் மனித உரிமைகளை மீறுவது மட்டுமல்லாமல் பொது பாதுகாப்புக்கும் பெரும் அச்சுறுத்தலாக விளங்குகின்றன. வரி ஏய்ப்பு, சமூக பாதுகாப்பு பங்களிப்புகளை தவிர்த்தல் மற்றும் நச்சுக்கழிவுகளை அகற்றுவதற்கான கட்டணங்களை செலுத்தாது போன்றவற்றின் மூலம் இந்த நிலையங்கள் மிக குறைந்த விலையின் சேவைகளை வழங்குகின்றன. இத்தகைய பழுது பார்க்கும் நிலையங்களில் திருடப்பட்ட வாகனங்களை பிரிப்பதற்கும் போலி உதிரி பாகங்களை புழக்கத்தில் விடுவதற்கும் மையங்களாக செயற்படுகின்றன. அண்மையில் நடத்தப்பட்ட சோதனைகளில் பல மோசடி நிலையங்கள் மூடப்பட்டு அதன் உரிமையாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.